நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த 21ஆம் தேதிக்கு பின்னர் புதிய மாற்றங்கள் அரசியல் சார்பிலே நடந்தேறிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மாகாணங்களுக்கான புதிய ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். அதிலே கிழக்கு மாகாணத்திற்கான ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த ஒருவர், சிங்கள மொழியை தாய்மொழியாக கொண்டவர் என்று சொன்னாலும் கந்தளாய் பிரதேசத்தில் பிறந்து வளர்ந்தவர் என்பதன் காரணமாக அவருக்கு ஓரளவுக்கு தமிழ் பரிச்சயமாக இருக்கிறது. தமிழர்களோடு பழகி இருக்கிறார், நெருக்கமான உறவு இருக்கிறது. அதன் காரணமாக தமிழிலே பேசக்கூடிய வல்லமையும் அவருக்கு இருக்கிறது என்று சொல்லப்பட்டது. எனவே அவர் பற்றிய விஷயங்கள் அதிகளவில் பேசப்பட்டது. அவருடைய இந்த ஆளுநராக பதவியேற்ற பிறகு சில மாற்றங்கள் கிழக்கு மாகாணத்திலே நிகழலாம் என்று சொல்லியெல்லாம் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் ஒரு ஊடக சந்திப்பினை நிகழ்த்தியிருந்தார். அந்த ஊடக சந்திப்பிலே அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயங்களும் இப்போது கொஞ்சம் மாற்றம் இருக்கிறது என்பதை சொல்லக்கூடிய விதமாக சொல்லி இருக்கிறது.
தெரியும் எங்களுக்கு கொஞ்சம் தமிழ் கதைக்கேனும், ஆனால் அவ்வளவு நல்ல கதைக்க இயலாது. அது நாங்க எந்த நேரத்திலையும் சொல்றோம், இந்த மாதிரி ஃபோரம்லே அப்படி கதைக்கிறா. இப்ப நாங்க அப்படித்தானே இங்கிலீஷ்ல தானே வந்தா இங்கிலீஷ் வேர்டு எடுத்துட்டு தமிழ் வேர்டு எடுத்துட்டு தானே கதைக்கிறா. அந்த மாதிரி நாங்க சொல்றோம். ஏன் என்றால் நாங்க இங்க வந்த எங்கட வீடு தான் இது, எங்கட வீடு எங்கட வில்லேஜ் எல்லாம் இந்த தான். அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் தெரியும். என்ன என்றால் பிரச்சனை கந்தளாய், இந்த திரிகுணமலை, பெட்டிக்கலோ, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த ஏரியாவில் என்ன பிரச்சனை இருக்கு ஏன்னா நாங்களுக்கு இந்த இதுதான் வேணும். என்ன என்றால் 30 வருஷம் நாங்கள் இப்படியே ஃபைட் பண்ண இருந்தது, இனிமேல் அந்த மாதிரி வரக்கூடாது. அதுதான் வேணும். ஃபர்ஸ்ட் திங் அதுதான் வேணும். நேஷனல் யூனிட்டி. நேஷனல் யூனிட்டி இருந்தால் இந்த கண்ட்ரி எங்கட ப்ரொவின்ஸ் எல்லாம் நல்லா வரும். அதுதானே எங்கட ජාතික ජනබලවේගය இருந்தேன்னா පොහොසත් රටක් ලස්සන ජීවිතයක්. அந்த ලස්සන ජීවිතයක් நாங்க செய்யும். எங்களுக்கு நீங்க எல்லாரும் சப்போர்ட் கொடுக்கணும். Thank you. மிச்ச நன்றி.
எனவே கிழக்கு மாகாண ஆளுநராக பதவியேற்ற ஜெயந்தலால் ரத்னசேகர் அவர்கள் பதவியேற்பின் பின்னர் ஊடகங்களை சந்தித்து கருத்து தெரிவிக்கின்ற போது, எனக்கு இந்த 30 வருட போராட்டம் தொடர்பாக ஞாபகங்கள் இருக்கிறது, இந்த மாகாணத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, எங்கே பிரச்சனைகள் வலுப்பெற்றிருக்கிறது என்கின்ற விஷயங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். இனிமேல் இந்த நிலைமை வரக்கூடாது. நாங்கள் தேசிய ரீதியாக ஒற்றுமையாக இருந்தால் இந்த பகுதியும் இந்த நாடும் செழிப்பாக இருக்கும், செழித்தோங்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. எனவே எங்களுடைய செயற்பாட்டிற்கு அனைவரும் ஆதரவு தர வேண்டும் என்று சொல்லி அவர் தமிழிலே கேட்டுக்கொண்ட காணொளி சமூக வலைத்தளங்களிலே பரவியிருந்தது. கிழக்கு மாகாண ஆளுநராக பதவியேற்ற ஜெயந்தலால் ரத்னசேகர் அவர்களை பொறுத்தவரையில் அவர் ஊவாவில்லச பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக செயல்பட்டு வந்திருக்கிறார். கந்தளாய் அக்ரபோதி வித்தியாலயத்தினுடைய பழைய மாணவராக இருந்தவர். 1962ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் பிறந்திருக்கிறார். மனைவியினுடைய பெயர் மல்லிகா ரத்னசேகர. இவர்களுக்கு ஒரு மகன் இருக்கிறார். அதேபோல இவர் இலங்கையினுடைய ஊவாவெல்லச பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக 2017 பிப்ரவரி முதல் 2023 நவம்பர் வரையில் பணியாற்றியிருக்கிறார். தன்னுடைய ஆரம்ப கல்வியை கந்தளாயில் இருக்கக்கூடிய அக்ரபோதி வித்தியாலயத்திலும் இடைநிலை கல்வியை கொழும்பு நாலந்தா கல்லூரியிலே 1972 முதல் 1980 வரையில் கற்றிருக்கிறார். அத்தோடு ரஷ்யாவினுடைய மக்கள் நட்பு பல்கலைக்கழகத்திலே பட்டம் பெற்றிருப்பதோடு 1988ஆம் ஆண்டிலே வேதியியலிலே ஹோனஸ் பட்டம் பெற்றிருக்கிறார். அதே போல 1993 அவர் வேதியியலில் தன்னுடைய முனைவர் பட்டத்தை பெற்றுக்கொண்டதோடு 1996ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இலங்கை ரஜரட்ட பல்கலைக்கழகத்தினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளராக சேர்ந்து 2018 வேதியியலில் பேராசிரியராக பதவி உயர்வு பெற்றதோடு 1999 முதல் 2005 வரையில் பயன்பாட்டு அறிவியல் பீடத்தினுடைய உபவேந்தராகவும் பணியாற்றியிருக்கிறார். அதேபோல 2017 ஜனவரியில் இலங்கையினுடைய ஊவாவிலஸ் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பதவிக்கு நியமிக்கப்பட்டவர். 2021 துணைவேந்தர்கள் மற்றும் இயக்குநர் குழுவினுடைய தலைவராகவும் பணியாற்றியிருக்கிறார். எனவே புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரங்கள், சுற்றுச்சூழல் வேதியியல், கோட்பாட்டு வேதியியல், உயர்கல்வியில் தர உத்தரவாதம் மற்றும் அறிவியல் கல்வி ஆகியவற்றிலே அவரது ஆராய்ச்சி ஆர்வங்கள் உள்ளதாகவும் ரத்னசேகர் அவர்கள் பல பயிற்சி நிகழ்ச்சிகள் மற்றும் பட்டறைகளினுடைய ஒரு பயிற்சியாளராகவும் வளவாளராகவும் நீண்ட காலமாக பணியாற்றி வந்திருக்கிறார். அவர் ஒரு சுயாதீன பத்திரிகையாளராகவும் எழுத்தாளராகவும் மொழிபெயர்ப்பாளராகவும் நன்கு அறியப்பட்டவர். பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த ஒருவர், தமிழ் தெரிந்த ஒருவராக முதன்முறையாக இந்த ஆளுநராக தெரிவு செய்யப்பட்டிருப்பது சில மாற்றங்களை கொண்டு வரும் என்ற நம்பிக்கை பலருக்கும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாற்றங்கள் வரப்போகிறது என்று.